என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்த சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுக்க இந்த வராகி இன்று வந்திருக்கின்றேன். அதற்கு நான் சொல்கின்ற இந்த ஒருவரை உன் வாழ்க்கையிலிருந்து நீ பிரிந்துதான் ஆக வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்வதின் மீது நம்பிக்கை இருந்தால், நம்மை அம்மா காயப்படுத்த மாட்டாள் என்கின்ற ஒரு புரிதல் இருந்தால் மட்டும் என் வார்த்தைகளை கேள். ஏனென்றால் நான் உன்னை விட்டு பிரியச் சொல்லக்கூடியவர், இவரை விட்டு நீ பிரிந்து நிற்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த நபர் உனக்கு மிகவும் பிடித்தவர் அல்லவா? அப்படியானால் நான் சொல்லும் பொழுது உனக்கு என் மீது கோபம் வரலாம். ஆனால் கோபத்தை உள்ளடக்கி வராகி சொல்ல வந்த வார்த்தைகளை முழுமையாக கேட்டு காரணத்தை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக எதனால் நான் உனக்கு இதை சொல்கிறேன் என்பதனை தெரிந்து கொள்வாய். எல்லோருடனும் அன்போடு பழக வேண்டும். யாரிடத்திலும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் பழகினால் அந்த உறவு நம்மோடு நிலைத்து நிற்கும் என்று சொல்கின்ற உன் தாயானவள் நானே. ஒருவரை பிரியச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்குள் இருக்கின்ற ஆயிரம் காரணங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அதற்குள் இருக்கின்ற ஆயிரம் விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளை நிறைவாகச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கும். இனியும் தாமதிக்க நேரமில்லை. இனியும் இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ விட்டுவிடவும் நேரமில்லை. கால நேரம் குறைவாக இருக்கின்றது. எல்லா விஷயங்களையும் தாண்டி வருகின்ற என் பிள்ளை இனிமேல் அத்தனையையும் சரியானபடி எதிர்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உண்மைகள் எப்பொழுதும் இங்கு உறங்கி விடுவதில்லை. பொய்கள் வெளிவராமல் இருக்க போவதும் இல்லை. அதனால் நீ எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் உனக்காக கொண்டு வருகின்ற நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான மன வலிமையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாய்ப்புகளை விட்டுவிட்டால் அடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும் என்று நினைப்பதை விட கிடைத்திருக்கின்ற வாய்ப்பை எந்த அளவிற்கு நீ பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு நீ பயன்படுத்தி கொண்டாலே போதும். உன்னை தேடி வருகின்ற எல்லா வெற்றிகளும் உன்னை தொடரட்டும். உன்னை தொடர்ந்து வருகின்ற அத்தனை வெற்றிகளும் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நிலை உனக்கு மாறுகிறது என்று சொல்லும் பொழுது அதுவே உனக்குரிய மிகப்பெரிய நம்பிக்கையாக மாற வேண்டும். என் குழந்தையே, இதுவரையிலுமே இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கொடுத்ததுவெல்லாம் என்னவென்று நீ யோசிக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற அத்தனையிலும் உனக்கு வேண்டியது எல்லாம் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பியது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதை பற்றி நாம் சிந்திக்கிறோமோ, எதை பற்றி நாம் யோசிக்கிறோமோ அதுவாக நம் வாழ்க்கை மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. அதாவது நம்முடைய எண்ணங்களுக்கு உயிர் உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எண்ணிய எண்ணங்களின்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் நடந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுது சரியாக புரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு வேண்டியதை எல்லாம் தந்து கொண்டே இருக்கும். எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விடாமல் உனக்கான நம்பிக்கைகளை உன்னிடத்தில் தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அத்தனை மாற்றங்களையும் அத்தனை விஷயங்களையும் கண்டு நீ இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை காண வேண்டிய நேரம் வந்து விட்டது. வாழ்க்கை உனக்கு பல ஏமாற்றங்களை கொடுத்து விட்டது என்பது உண்மைதான். நீ விரும்பியபடி அல்லாமல் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உன் கண் முன்னால் காண்பித்து அதுவே உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும்படி செய்தது உண்மைதான். இனிமேல் இதை என்ன செய்ய போகிறோம், இனிமேல் நாம் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் வேளையிலேயே உனக்கான சில அற்புதங்களையும் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் நம்மை தேடி வருகின்ற ஒரு சில விஷயங்கள் நமக்கு நிச்சயமாக எதிர்பார்த்ததை விடவும் பல நல்ல மாற்றங்களை தரும் பொழுது நீ எண்ணி எண்ணி சந்தோஷப்படுவாய். அதே நேரம் நாம் விரும்பியதையெல்லாம் நமக்கு கொடுக்காமல், நாம் விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுக்காமல் எல்லாவற்றையும் உனக்கே உனக்கானதாக ஒட்டு மொத்தமாக தரும் பொழுது நீ இந்த வாழ்க்கையையே வெறுத்து ஒதுக்கவும் செய்திருக்கத்தான் செய்கின்றாய் என்பதனை நான் அறிவேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தது என்பதனையும் நான் அறிவேன். இதையெல்லாம் சுற்றி வந்து நீ பெறுகின்ற உன்னுடைய அத்தனை விதமான மாற்றங்களையும் நான் கண்கூடாக கண்டிருக்கின்றேன். இந்த சூழ்நிலைகளை உணர்ந்த என் பிள்ளை எல்லா நிலையிலும் அடுத்தடுத்து என்னவென்று நீ யோசிக்க கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ந்து விட்டாயல்லவா? உனக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க தொடங்கிவிட்டதல்லவா? இனிமேல் இதையெல்லாம் தாண்டிய ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நடக்க வேண்டும் என்பதில் நீ துணிந்து விட்டாயானால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்.
உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக கொடுக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் குழந்தை நீ ஆசைப்பட்டு கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் அது நமக்கானதுதான் என்பதனை நீ சற்று உணரத் தொடங்கு. எல்லாமும் நம்மை வேதனைப்படுத்துவதாக இருந்தாலும், எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு கஷ்டத்தை கொடுப்பதாக இருந்தாலும், ஏதாவது ஒரு வழி நமக்கும் பிறக்கும். ஏதாவது ஒரு வழியை தெய்வம் உனக்காக வைத்திருக்கும் என்பதனை நீ மறக்காதே. இதுவரையிலும் எல்லாமும் உனக்கு வந்து சேர்ந்த விதிப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இனி ஒவ்வொரு விஷயங்களும் நீ எண்ணுகின்ற செயல்படிதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எப்படி உன் வாழ்க்கையை நீ மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படியே உன் வாழ்க்கையும் மாறப்போகிறது என்பதனை நீ மறக்காதே. அடுத்தவர்கள் ஆட்டுவிக்கின்ற வாழ்க்கை அல்ல இது. இது உனக்கே சொந்தமான வாழ்க்கை. அவரவர் வேலையை அவரவர்கள் பார்த்து கொண்டிருந்தால் யாருக்கும் எந்த அவமானங்களும் வராது. தன்னுடைய மரியாதையும் கெட்டு போகாது. இங்கு சில மனிதர்கள் அடுத்தவர்களின் வாழ்க்கைக்குள் மூக்கை நுழைத்து தன்னுடைய மரியாதையை கெடுத்து கொண்டு வாழ்க்கையில் இவர்கள் எல்லாம் என்ன செய்ய பிறந்தார்கள் என்று நினைக்கின்ற அளவிற்கு நடந்து கொள்கின்றபடியால் இங்கு பலரின் மரியாதை கெட்டு கொண்டிருக்கிறது என்பதனை நீயும் நன்கு அறிவாய். என் பிள்ளையே, தன்னுடைய சுயமரியாதையை யார் ஒருவன் இழக்கிறானோ நிச்சயமாக அவனுக்கு வாழ்கின்ற தகுதி சற்று குறைவுதான் அல்லவா? தனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதில் எல்லாம் இங்கு எல்லோருக்குமே கவனம் இருக்க வேண்டும். தன்னுடைய சந்தோஷம் எதில் அடங்கி இருக்கிறது என்பதில் எல்லோருக்கும் தெளிவு இருக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நீ எந்த நிலையிலும் உனக்கான மகிழ்ச்சியை பெற முடியாமல் தவிக்கிறாய் என்றால் நிச்சயமாக நீயும் ஏதோ ஒரு தவறுகளை இந்த வாழ்க்கையில் செய்கிறாய் என்பதல்லவா அர்த்தமாக மாறிவிடும். என் குழந்தையே, அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்றை பெற வேண்டும் என்றால் உனக்கு பிடித்த ஒன்றை நீ இழக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வருகிறது. அதுவும் உனக்கு பிடித்த ஒரு விஷயம் உனக்கு தேவையில்லாததாக இருக்கும் பொழுது அதை நீ விட்டு விலகுவதில் எந்த தவறும் இல்லை. அதை இனியும் நீ தொடர வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நீ உனக்கு வேண்டியதை எல்லாம் பெற்றுக்கொண்டது போல இப்பொழுதும் நான் சொல்கின்ற என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டாத ஒரு விஷயத்தை தான் நான் உன்னிடத்தில் இருந்து பிரிக்கப் போகிறேன் என்பதனை மறந்து விடாதே. இனியும் இது உன்னை பின்தொடரும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உன்னை பார்த்து சிரிக்கின்ற ஒரு நிலை வந்துவிடும்.
எல்லாமும் புரிந்துதான் நடக்கிறார்களா? இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அனுபவங்களை பெற்ற பிறகும் ஏன் இவர்கள் இப்படி நடக்கிறார்கள் என்று இந்த வாழ்க்கையை உன்னை பார்த்து சிரிக்கின்ற நிலை வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை தாண்டி உனக்கு ஒரு வெற்றியினை நான் தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அதனால்தான் இவரை உன் வாழ்க்கையிலிருந்து பிரித்துவிட நான் முடிவு செய்து விட்டேன். என் குழந்தையே, ஒவ்வொரு முறையும் நீ படுகின்ற ஒவ்வொரு வேதனைகளுக்கு பின்னாலும் இவர்தான் இருந்து கொண்டிருக்கின்றார். நீ அனுபவிக்கின்ற எல்லா துன்பங்களுக்கு பின்னாலும் இவர்தான் இருந்து கொண்டிருக்கின்றார். அப்படி யார் அம்மா இருக்கிறார்? என்னுடைய கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் பின்னாலும் ஒருவர் இருக்கிறார் என்றால் நீ என்னிடம் கேட்கவே வேண்டாமே, அவர்களை என்னுடைய வாழ்க்கையை விட்டு நீ வெளியே அனுப்பிவிட வேண்டியதுதானே என்று என் குழந்தை சொல்கிறாயல்லவா? நிச்சயமாக நீ மனதில் நினைப்பதை என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, இந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை ஒருவரை நான் உன்னிடம் சொல்லிவிட்டுத்தான் உன்னை விட்டு அனுப்புகிறேன் என்றால் நீ வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இந்த இருக்கின்ற இந்த மனிதர்களுள் எது உண்மையானது எது பொய்யானது என்பதனை நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்மூடித்தனமாக இருக்கிறோம். வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து வருகின்ற இன்னல்களை எல்லாம் நாம் பெரிதுபடுத்தாமல், நம்மை தொடர்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நாம் கண்டுகொள்ளாமல் நமக்கென்ன என்று இருக்கும் பொழுது, அப்பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற தீமைகள் கூட உன் கண்ணுக்கு தெரியாமல் போகின்றது. அடுத்தவரின் பிரச்சனைகளைத்தான் நீ பார்க்க வேண்டாமே தவிர உன்னுடைய பிரச்சனைகளையும் நீ என்னவென்று பார்க்காமல் இருக்க முடியுமா? உன்னுடைய கஷ்டங்களையும் நீ என்னவென்று பார்க்காமல் இருக்க முடியுமா? இனியாவது இதையெல்லாம் நீ சற்று உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்கள் எதனால் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொள்ள நீ துணிந்து விடு. நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வரும்போது நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பேரதிசயத்தை நிச்சயமாக காண்பாய். அது யார் தெரியுமா? வாழ்க்கை எதை கொடுத்தாலும் சட்டென்று வந்து நிற்கின்ற ஒரு விஷயம். நமக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா என்கின்ற ஒரு சந்தேகத்தை உனக்குள் கொண்டு வருகின்ற ஒரு விஷயம்தான் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள். இந்த எதிர்மறையான சிந்தனைகள் உன்னை விட்டு நீங்க வேண்டும். இந்த எதிர்மறையான விஷயங்கள் உன்னை விட்டு விலக வேண்டும். அது விலகிவிட்டாலே போதும், மற்றது எல்லாமுமே உனக்கு தானாகவே நடக்க தொடங்கிவிடும். நீ விரும்பியபடி எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாக கிடைக்க தொடங்கிவிடும். அப்படியானால் உன் தாயானவள் உன் வாழ்க்கையை விட்டு வெளியேற்ற நினைக்கின்ற அந்த நபர், அந்த எதிர்மறை எண்ணங்கள் தானே. உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை விதைக்கின்ற இந்த மனிதர்களைத்தானே நீ எந்த காரியத்தை செய்தாலும் சரி செய்ய தொடங்கிவிட்டாய், முயற்சிகளை செய் என்று சொல்கின்றவர்கள் எங்கே? இதை ஏன் செய்தாய் என்று சொல்லி உன்னை காயப்படுத்தி அந்த நிலையிலிருந்து பின்வாங்க வைக்கின்றவர்கள் எங்கே என்பதனை புரிந்து கொள். அதனால் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதற்கெல்லாம் ஒரு சரியான புரிதலை நீ பெற வேண்டிய காலகட்டம். உனக்கு இனியும் இந்த வாழ்க்கை நிம்மதியான விஷயங்களை நல்லபடியாக கொடுக்க வேண்டிய காலகட்டம். எதற்கும் நீ பயப்படாமல் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நேர்மறையாக யோசிக்க தொடங்கு. முடியுமா முடியாதா என்பது ஒருபுறம் இருக்கட்டும், உன்னால் நிச்சயமாக அதற்கான முயற்சிகளை எடுக்க முடியும். அந்த திறமை உனக்குள் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு எல்லா விஷயங்களையும் செய்ய தொடங்கு. சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நீ எதிர்பார்த்ததை எல்லாம் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் வரை நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இந்த நிலை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை உணர்ந்து நீ சொல்கின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. எல்லாமுமே உன்னை ஒரு நாள் மகிழ்ச்சி படுத்தட்டும். எல்லாமுமே ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி என்னாலும் உனக்கு சர்வ நிச்சயமான விஷயங்கள் உனக்கு வேண்டிய உண்மைகளை சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி உனக்கென நான் வருவதை நீ உணர்ந்திடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.